நான் ஏன் சார் ஊரை விட்டு ஓடி போறேன்? உங்களை யாரும் ஓட சொல்ல. 9ஆம் வீட்டில் குரு வந்தால் ஊரை விட்டு கூட நம்பி ஓடி வரலான்னு அர்த்தம். அதுக்கு கை நிறைய விதைகளை அள்ளி வருகிறோம். இந்த விதைகளில் சில விதைகள் கையிலிருந்து நழுவி வீணாய் போனது. சில விதைகள் பாறைகளுக்கு நடுவே சிக்கி காணாமல் போனது. சில விதைகள் பறவைகள் தின்று எச்சமிட்டு மறைந்து போனது. சில விதைகள் மட்டும்தான் விளைநிலங்களில் விளைந்தது. விளைந்ததெல்லாம் விளைந்தது. போதை. நான் ஒரு முயற்சி பண்ண ஜெயிச்சிட்டேன். பெரிய உலகத்தின் மிகச்சிறந்த போதை நம்ம எடுத்துக்கிற முயற்சியில வெற்றி அடையிறது. இந்த கம்பெனியில நான் சேரணுங்கிறது என்னோட தீராத முயற்சி. கம்பெனி கேட்லயே உட்காந்துருந்தேன். அந்த பக்கமா வந்த ஒருத்தர் என்னை பார்த்துட்டு வேலை கொடுத்தாரு. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் 9ஆம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. குரு 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ஊரை விட்டு கூட நம்பி ஓடி வரலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் ஏன் சார் ஊரை விட்டு ஓடி போறேன்? உங்களை யாரும் ஓட சொல்ல. 9ஆம் வீட்டில் குரு வந்தால் ஊரை விட்டு கூட நம்பி ஓடி வரலான்னு அர்த்தம் அதுக்கு. அப்போ 9ஆம் வீட்டு குரு 12 வருடங்களுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூவை போல 12 வருடங்களுக்கு முறை நடக்கின்ற அதிசய நிகழ்வு குரு பகவான் 9க்கு வர்றது. 9ல குரு பகவான் வரும் பொழுது ஒன்றை உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, போய் சொல்லுனா நான் ஜெயிக்கிற நேரம் இது. அது கபில மாதிரி, ஏ கபிலா ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தால் அதெல்லாம் கீழே போட்டு ஜெயிச்சு காட்டுறேன். ஜிம்முக்கு ஒரு எல்லாரும் போய் கேட்டு பாருங்களேன், ரெண்டே விஷயம் தான் இருக்கும். ஒன்று லவ் ஃபெயிலியராக இருக்கும். அந்த பொண்ணு முன்னாடி நல்ல பாடி பில்டர் ஆகணும்னு நிறைய சீரியஸாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் ரெண்டு ஸ்டோரி தான் இருக்கும். அல்லது குடிச்சு வீட்டில் எல்லாரும் காரியத்துக்கு போய் குடியெல்லாம் விட்டுட்டு திரும்ப உடம்ப டெவலப் பண்ணுறேன்னு வந்திருப்பான். இது ரெண்டே கேரக்டர் தான். மற்றபடி ஜிம்முக்கு சேர்ந்து எல்லாரும் 10 நாள் ஜிம் விட்டு போயிடுவாங்க. கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஏதோ மனதால பாதிக்கப்பட்டிருக்கான்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த துலாம் ராசியை குரு பார்க்கும் பொழுது உடலை டெவலப் பண்ணுங்கிற எண்ணம் வரும். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, காலையில் சும்மாவே ஒரு 4 நாள் கூத்து, ஒரு சனிக்கிழமையான ஒரு டவுசர் போட்டு ஒரு டிஷர்ட் போட்டு கையில் ப்ரோட்டீன் மிக்சர்லாம் எடுத்துகிட்டு ஜிம்முக்கு போவார். டெய்லி பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறாரு. ப்ரோட்டீன் இப்போ ரொம்ப முக்கியம். அங்கே போயிட்டு 2 செல்ஃபி எடுத்துகிட்டு வந்துடுவார். அவ்வளோதான். இது வந்து பெருமைக்கு பண்ணுறது. சீரியஸாக உடம்பை பார்த்துக்கிற எண்ணங்கள்னு வேற. உண்மையிலேயே வாக்கிங் போகிறவங்களாம் இருக்கான். மாடியில் 8 போட்டு அந்த 8லேயே நடந்துகிட்டே இருப்பான். அந்த மாதிரி அவங்க பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் அவன் பண்ணுறதான் உண்மையிலேயே ஒர்க் அவுட்டு. அவங்களாம் நல்லா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸு உண்மையிலேயே உடம்பை பார்த்துக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த குரு வந்து உடம்பை பார்க்கும்போது இதெல்லாம் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது. நேற்று கூட ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தர் நண்பர் வந்திருந்தார். காலைல என்ன சாப்பிடுவீங்க? 4 வாழைப்பழம், அது வந்து அது மிக்ஸ் அடித்து நான் குடிச்சிருவேன்.
வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன். வேறு எதுவும் சாப்பிடாம முரட்டுத்தனமாக வெயிட் பண்ணுவாங்க மத்தியானம் சாப்பாட்டுக்காக. வயிறுலாம் பசிக்கும். நம்மளால வந்து அதுக்குள்ள 4 சிப்ஸு 3 முறுக்கெல்லாம் சாப்பிட்டு வந்துருவான். அந்த குரு பார்க்கும் பொழுதுதான் உடம்பை ஏத்துறது எப்படிங்கிறத சொல்லி தருவார். அது உடம்பை ஃபிட்னஸ் ஆகிறீங்க. அடுத்து அப்படி ஃபிட்னஸ் ஆகி நான் ஒன்றும் பண்ண போறதில்லை, நான் பொதுவாக சொல்றேன், புரியுதா? சரி, எனக்கும் அந்த கருத்து தான். அடுத்து குரு மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? மூன்றாம் இடம் என்பது முயற்சிக்கான இடம். சார், உலகத்திலே கை நிறைய விதைகளை அள்ளி வருகிறோம். இந்த விதைகளில் சில விதைகள் கையிலிருந்து நழுவி வீணாய் போனது, சில விதைகள் பாறைகளுக்கு நடுவே சிக்கி காணாமல் போனது, சில விதைகள் பறவைகள் தின்று எச்சமிட்டு மறைந்து போனது, சில விதைகள் மட்டும்தான் விளைநிலங்களில் விளைந்தது, விளைந்ததெல்லாம் விளைந்தது. முயற்சிகள்ல வெற்றி பெறறதுக்கு பார்த்தீங்களா கிக்கு, போதை. நான் ஒரு முயற்சி பண்ணேன், ஜெயிச்சிட்டேன். அது என்ன முயற்சியான இருக்கட்டும், பெரிய உலகத்தின் மிகச்சிறந்த போதை நம்ம எடுத்துக்கிற முயற்சியில வெற்றி அடையிறது. ஆமா சார், நான் கூட 7 மாசமா அந்த பொண்ணு பின்னாடியே தான் சுத்திட்டு இருக்கேன். அந்த முயற்சி வெற்றி பெற்று நேற்று தான் I love you சொன்னேன். நான் உருப்படுற முயற்சி பற்றி பேசிட்டு இருக்கேன். அந்த முயற்சிங்கிறது என்னன்னா, இந்த கம்பெனியில நான் சேரணுங்கிறது என்னோட தீராத முயற்சி. கம்பெனி கேட்லேயே உட்காந்துருந்தேன். அந்த பக்கமா வந்த ஒருத்தர் என்னை பார்த்துட்டு வேலை கொடுத்தாரு, இன்டர்வியூல பாஸ் ஆனேன். இந்த மாதிரியான விஷயங்கள். முயற்சிங்கிறது என்னன்னா, குரு பகவான் பார்க்கும் முயற்சியை வெற்றிடை வைக்கிறார். சார், நீங்க நினைச்சுக்கிறீங்க யாருக்கும் தெரியலன்னு. நீங்க ஓவர் டைம் பார்த்து சிந்துற ஒவ்வொரு வேர்வையும் குரு பார்த்துட்டு தான் இருக்கார், சுவாமி பார்த்துட்டு தான் இருக்கார். நல்லா பாருங்க, உழைப்பவர்களுக்கெல்லாம் கடவுள் வேற ஒரு கோர்ட் வச்சிருக்கார். கிரகங்கள் ஒண்ணுமே செய்யாது. நாள் என்ன பொழுது என்ன, நாளும் கோளும் நலிந்தார்க்கு இல்லைன்னு சொன்னாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு அஷ்டம சனியாவது ஆட்டுக்குட்டி சனியாவது அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அஷ்டம சனி வந்தாலும் மிஷின் ஓட்டினீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. உழைப்பாளிகளுக்கு என்னங்க நல்ல நாள். அப்போ 7ஆம் இடத்தை 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு 5ஐ பார்க்கிறார். புத்திரஸ்தானத்தை. துலாம் ராசிக்காரர்களாம் குழந்தை பிறக்கும் போது குரு துலாம் குழந்தை மட்டும் இல்ல, சொத்துக்களை தருகிறார். நிறைய சொத்துக்கள். சார் நான் போனேன் சார், நான் இப்போ இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கலான்னு போனேன். எங்கள் மாமனார் ஒரு 10 லட்ச ரூபா காசு கொடுத்தாரு. அதுவும் சேர்த்து எங்கள் அப்பா கொடுத்த காசு எல்லாம் சேர்த்து மொத்தமாக இவ்வளோ பெரிய இடம் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு வீடு கட்ட போகிறேன். வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறவங்க மிடில் கிளாஸ் மக்கள் தான் தெரியுமா? இடம் வாங்குறது ஒரு கஷ்டம். அந்த இடத்தையே பார்த்துட்டு பார்த்துட்டு அங்கே போய் உட்காந்துட்டு உட்காந்துட்டு எந்திரிச்சு வருது. இதுதான் நம்ம இடம், என்னைக்கு வீடு கட்ட போகிறோமோ இப்படியே உட்காந்துட்டு உட்காந்துட்டு வருது. அதுக்கப்புறமா ஒரு 5-6 வருஷம் பையன் எல்லாம் பெரிய ஆளானதுக்கப்புறம் கம்பைன்டு ஜாயிண்ட் லோனாக போட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டடம் கட்டி, இதெல்லாம் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே மிடில் கிளாஸ்க்கு தான். நிறைய பேர் சொல்கிறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் ஜோசியம் சொல்கிறாங்க. அவங்க நான் விடுங்க, அவன் தான் ஜெயிச்சிட்டான், அவன் தான் நிறைய பணம் வச்சிருக்கான். நம்மள மாதிரி ஆட்களுக்கு தான் வாழ்க்கை சுகம். ஸோ அப்போ துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் பெரிய அளவு போறீங்க, சொத்து சேர்த்து போறீங்க. சார் சொத்துன்னு நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? சார் நான் எனக்கு வந்து வீடு வாங்குறதுக்கெல்லாம் எலிஜிபிலிட்டியே இல்லை சார், சொத்தெல்லாம் எனக்கு எங்கே சார் வாங்குறது, நீங்கள் சும்மா ஏதாவது சொல்லாதீங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் சொத்துன்னு நினைக்கிற எதுவும் சொத்து இல்லை நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில நீங்க சொத்து நினைக்கிறது சொத்து கிடையாது. உங்க குழந்தை படிக்கல, அவ்வளவுதானே, குழந்தையே ஒரு சொத்து, அதை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? உங்க ஒய்ஃபை உங்களை விட்டு சண்டை போடுறாங்க, அவ்வளவுதானே, உங்க ஒய்ஃபே ஒரு சொத்து, அது தெரியுமா உங்களுக்கு? இது நீங்க அவங்களுக்கு பிரைஸ் டேக் போடாதீங்க. அவங்கள தயவு செய்து ஒரு கண்டென்ட் ஆக, அவங்க தான் சொத்து. சொத்துன்னா என்ன? அப்போ உங்களுக்கு எல்லாரும் நிறைஞ்சிருக்காங்களே, இதுதான் சொத்து. அப்போ நீங்க ஆசைப்பட்ட, உங்க அப்பா ஆசைப்பட்ட ஒரு பைக்கை வாங்கிட்டேன், சொத்துங்க.
சொத்து, அவ்வளவுதான். இப்படி புரிஞ்சுக்கணும். அப்பாவுக்கு அம்மா ஆசைப்பட்ட ஒரு வண்டி வாங்கி கொடுத்தேன், சொத்து. லேண்டு வாங்கினா தான் சொத்துன்னு எவன் சொன்னான்? ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்தா அதுதான் சொத்து. புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப அழகா நம்மளை கூட்டிட்டு போகுது. நம்ம தான் தேவையில்லாம இதெல்லாம் மண்டைக்குள்ள ஏத்திக்கிறோம். ஸோ ஹாப்பியா இருங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. மகிழ்ச்சியோட இருங்க.